ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்களை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல, தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு அழகா இந்த வீட்டை வந்து பில்டரை பார்த்து நீங்க வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு எலிவேஷன் நல்லா கிராண்டியரா இருக்க மாதிரி இந்த வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு வாடகை வருமானம் தரும் ஒரு வீடு தாங்க. நல்ல ஒரு சூப்பரான லொகேஷன், ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and thirty five lakhs வருங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம் வருங்க. வாங்க நம்ம உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு வீட்டில் ஒரு வீடு முடிஞ்சிருச்சு, மிச்சம் ரெண்டு வீடு அவைலபிளா இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டு தாங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான கேட்டா இருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங், ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்திக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வாஷிங் ஏரியாவுக்கு உங்களுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ப்ரொவிஷன்ஸ்லாம். மெயின் கேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி கொடுத்துருக்காங்க சேஃப்டி கேட்டு. தாண்டினோடனே இங்க ஒரு மெயின் டோரு, மெயின் டோர் ஃபுல்லாவே டீக்கில் பண்ணிருவாங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு ஹால் இருக்குங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில உங்களுக்கு வந்து டூ பிஹெச்கே இருக்கு, த்ரீ பிஹெச்கே இருக்கு, ஃபோர் பிஹெச்கே இருக்குங்க. எல்லா டைப்லயும் வந்து இங்க வீடுங்க வந்து அவைலபிளா இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஹால்ல இங்க டிவி யூனிட், ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட நீங்க வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகா எடுத்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப்புங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து வாஷ் பேஷின், இங்க ஒரு கண்ணாடி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சன், கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மாடலர் கிச்சன் நல்லா அழகா பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்கு. எல் டைப்ல உங்களுக்கு கவுண்டர் டாப்பு, மேலே ஷெல்ஃப், லாஃப்ட், ஸ்பைஸ் ரேக் எல்லாமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அழகாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸ்ல பெட்ரூம் இருக்கு. பார்க்கறதுக்கு நல்லாவே அழகாவே இருக்குங்க. இதுல வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் நல்லா இருக்கு. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் பாருங்க அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல வித் வென்டிலேஷனோட உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் பாருங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸ்ல நல்ல ஸ்பேஷியஸா இருக்கு இந்த பெட்ரூம். இதுலயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல கபோர்டுலாம் வந்து ஃபுல்லாவே வுட்ல பண்ணிருக்கோங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. லாஃப்ட்டும் கவர் பண்ணிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணிருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டூ பெட்ரூம் வீடு தாங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க போர்ஷனும் பார்த்துடலாம். பாஸ் இது வந்து ஸ்டெப்ஸ் மாடிக்கு போறதுக்கு எஸ்எஸ்ல உங்களுக்கு ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். பாஸ் மாடியில் வந்து மாடியில் இது ஒரு பால்கனி ஏரியா. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் போட்டிருக்காங்க. இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது. த்ரீ பெட்ரூம் ஃபோர் பெட்ரூம் எல்லாமே இருக்குங்க. இதில் வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் கூட வீடுங்க இருக்குங்க. இது மேலே இருக்க பெட்ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம், நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹால் வருங்க. ஸோ இதோட ஃபுல் வீடியோ சீக்கிரம் சேனலில் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.